அடியே போடி பச்சை சிரிக்கி.
ஐயோ உன்ன பாவி.
வர முடியுமா முடியாது?
முடியாதுடா.
கடைசியாக கேட்கிறேன்.
நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, என் உயிர் இதே இடத்துல விட உன் இச்சைக்கு இடையில முடியாது.
மட்டு மரியாதை விட்டு
மட்டு மரியாதை விட்டு ஏற கட்டு சட்டம் பேச கும்மா.
மட்டு மரியாதை விட்டு என்ன கட்டு சட்ட பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு ஏற கட்டு சட்டம் பேச குமா.
எள்ளி நகையை ஏளனம் செய்துட்டார்.
எள்ளியில வையாடி ஏழு செய்துட்டாய்.
நகையை ஏளனம் செய்துட்டார்.
துள்ளிய குதிக்கிற துஷ்டிய நீ பொடி மட்டு.
அடப்பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்.
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார். அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார்?
யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இள பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
ஐயா, நான் உன்னை கேவலமா பேசிட்டேன். என்னுடைய குடும்பமே அழிஞ்சிட்டு ஐயா. நான் யாரும் இல்லாத அனாதையா நின்னுட்டேன்.
தனிமையே
வேணா, என்னை விட்டு விடுங்க.
உயர உயர ஊக்குருவி பறந்தோளும் கருடனாக முடியுமா? வான்கோழி தோகவிரித்து ஆடினாலும் ஆடும் மயிலுக்கு ஈடாகுமா? உன்னை நிறைய கைதப்பால் இருந்தாலும் பசுவின் பாலுக்கு ஈடாகுமா? கட்டி அணைத்த முத்தத்தை கொடுத்து விட்டான்.
முடியாதுங்க.
விட்டுவிடுங்க. ஏ இவ்வளவு
பாவி ஓரங்கட்ட முட்டாள், ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு வேட்டையாடு, நல்லா இருப்பே நீ.
அப்படி என்றால்
அட பாவி, எல்லோரும் தான் என் நாட்டுல ஆயிடுச்சுட்டேன். என்னையாவது விட்டு விடுடா. இந்த கடவுள் உனக்கு தண்டனை கொடுப்பாரு, கூலி கொடுப்பாருடா.
பைத்தியக்காரி, நான் எவ்வளவு தூரம் எடுத்துரைத்த மரமண்டை கேடவனை குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பேசினால அதன் குணம் மாறாது.
என்ன
குட்டு சோட்டிலே கைது போடுவது, சேற்றிலே எருமை வருவது, இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கிறவில்லை. அப்படி என்றால் என் இச்சைக்கிணங்கவில்லை.
முடியாதுடா, முடியாது.
உண்மையாக காதலில் மூன்று வகை காதல்.
என்ன
சாகச காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தேன், சல்லாவை காதல் உரைத்தேன், போடா சதிகாரா என்று உரைத்தார். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்.
இந்த மூணு காதல் ஏதாவது ஒரு காதல் அழகா நான் காதல் இருந்தா முன்னாடி வந்து லொட்டு போட்டு லோல் பருவ லோப்பரு சட்டை
அப்படி என்றால் துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, முடிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு பொட்டை.
என்னடா உன்னை யாரு போட்டேன்னு சொன்னது?
பாரடி உன் கற்பை என் இசை. என் இச்சைக்கிணங்காதனே, என் அழகை ரசிக்காதனே, இனே நீ எவருமே பார்க்க. அப்படி என்றால் என்னுடைய மந்திர சக்தினால், என்னுடைய மந்திர கொல்லால் உனக்கு ஒரு சாபத்தை கொடு.
சாபமா? அட பாவி, நான் என்னடா உனக்கு தவறு செஞ்சு எனக்கு சாபம் கொடுக்குறேன்ற?
என் இச்சைக்கு இணங்காதனே, என் அழகை ரசிக்காதனே, உனக்கு இரு பார்வைகளே தெரியும்.
வேண்டாம்.
ஓ
அட பாவி, என் இரு பார்வை எடுத்துட்டானே, எனக்கு பார்வை தெரியலையே. அம்மா, அப்பா, நான் என்ன செய்வேன்? ஐயோ அப்பா, எனக்கு பார்வை தெரியலையே. அந்த பாவி அதே மாதிரி எனக்கு சாபம் கொடுத்து என் பார்வை பறிச்சுட்டானே. அப்பா, நான் என்ன செய்வேன்? இந்த இரு பார்வை இல்லாத நாட்டுல நான் எப்படி அப்பா நான் வாழ்வேன் நானு? அப்பா, என்னை எல்லாரும் அனாதை ஆக்கிட்டு போயிட்டீங்களப்பா. எனக்கு தாயே இல்லை, தந்தையே இல்லை, எனக்கு கூட போறதுங்க யாருமே இல்லையப்பா. என்னை எல்லாரும் அனாதை ஆக்கிட்டீங்களப்பா. நான் யாரை நம்பி இந்த நாட்டுல நான் உயிர் வாழ்வேன்? நான் எப்படி அப்பா நான் இருப்பேன் நான்? அப்பா, ஒத்தை ஏடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தை ஏடி பாதையிலே
ஒரு சன துங்கையிலே
ஒத்தையா போகுதம்மா என்னோட
உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அப்பா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி முடி சாமி தண்ணி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி முடி சாமி தண்ணி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ணை போல நான்
பாழ் மனசு தவிக்குதம்மா.
பார்த்து வச்ச பரிச போட்ட பாதையத்தான் வெறுக்குதம்மா. சாமி போட்ட முடிச்சு வந்து சாதி சனம் பிரிக்குதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். கத்தியில வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காத்தாப்பு தண்ணி மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அப்பா
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
உனக்கு வேற வேற என்னதான் இருக்குது?
ஏன் என்ன?
ஆமா, வேட்டிக்கிட்டுலாம் அவுத்து விட்டுருவேன். ஆ ஆ ஆண்டி ஓடியாடா, ஓடியா ஆண்டி ஓடியா.
நம்ம சந்தோஷமா இருப்போம், அவங்க பொறாமையில பாக்குறாங்க.
அந்த கூபுற குயிலும் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா, மயங்கிடலாம்.
கூற குயில் சேவலை பார்த்து படுக்குது பாட்டு, நான் பார்த்து சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
அந்த கூற குயிலும் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா. ஏ மனசு ஒரு ராகத்திலே என பாடி பாடி மெல்ல குறைக்குது ஏ மாமா.
உன்னை தேடி தேடி கால கிடக்கிறேன் என் மாமா தேடிடாச்சு
மயங்கிடலாமா.
குவுர குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு என் மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
நீ அறிவு வரும் நேரத்திலே உன் மேல கொஞ்சம் தாள போடுவேன் என் மாமா.
ஏ மாமா மயங்கிடலாமா? குவுர குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு என் மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
என்ன கலா?
அவங்க சிரிப்பாங்க, அவங்களுக்கு வேற வேலை இல்லை அவங்களுக்கு.
அதானே
பாவம் எங்க அம்மா அவங்க சும்மா தான் அவங்ககிட்ட சந்தோஷமா இருமா.
நீ எங்க கேடு மாவுல
அது ஊர்ல கூழ் ஊத்துனாங்க, இந்த மாவு போட்டு மாவு வச்சாங்க, அதை எடுத்து வாங்கி ஓட்டினாங்க.
ஏன்னாடி புரியாடியானா தின்ட்டு வருவாங்க.
அவசரத்தில் துண்டு ஓடி அந்த நான் என்ன பண்ணி உக்காருங்க உக்காரியா இது பாரு அம்மா உங்ககிட்ட சந்தோஷமா இருக்குமே தான் நடிக்கிறாங்க.
என் கஷ்டம் எங்க வாங்கி மட்டும் தான் தெரியும்.
உள்ள எவ்வளவு சோக்கு.
என்ன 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 சோகம்?
எங்க அதை வெளியே சொன்னா தொடப்ப கடை படிச்சப்பா.
எனக்கு தெரியும், இல்ல இல்ல ஏன் தும்புறாங்கன்னு எனக்கு தெரியும்.
கவி இதை வர ஏஞ்சி வரே பொக்கு ஒரு நிமிஷம் போனா வீட்டுலாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
மூக்கு கிட்ட தும்புறாங்க.
ஐயா டேய் ஓடிடுவேன்.
ஓடுற என்னை இசுன்னு ஓடி ஜாலியா இருக்கு. கம்முனு நீ வேற.
என்னங்க
அம்மா ஒரே சோகத்தில் இருக்கிறாங்க.
ஏன் எதுக்காக சோகம்?
ஏன்னா போ போ அது பக்கம் போமா, போய் பாருமா.
எங்க அதை வெளியே சொன்ன வெக்கம் உள்ள போனா துப்பும்
நீ ஏன் வெளியே போற உள்ள போற சைடுல நிறைய இருக்குதான் பாரு போ.
என்ன கலா என்ன?
இல்லைங்க உண்மையிலே சொல்றேன், அவங்களுக்கு தங்க இடம் கிடையாது. ஆமா உண்மையில புறம்போக்கு தாங்கிறாங்க, எல்லாம் சண்டை போடுறாங்க.
தங்க இடம் கிடையாது.
ஒரு இடங்குதா ஒரு இடங்குதான்னு கேவலமா பேசுறாங்க.
ஏண்டா எங்க அரண்மனையில தங்கட்டுமே.
அரண்மனை இருக்குதுங்க, ஆனா அவங்களுக்கு சொந்த வருமா? சொந்த வருமா?
அதுக்காக என்ன இப்போ?
அவங்களுக்குன்னு ஒரு இடம் தேவை.
அப்படின்னு அரண்மனையில தங்கிட்டாலும் என்ன பாக்குறவங்க இந்த ஆளை மைக் போட்டு உள்ள எல்லாத்தையும் போட்டு அப்படி சொல்லுவாங்க.
இப்ப மொத்தத்தை ஏஜ் வாங்கினான்னு சொல்ல மாட்டாங்க. அம்மா இமேஜ் என்ன வருது?
பாயில் ஆயிடும்.
ஆ பாயில் ஆயிடும் பெட்ஷீட்ல. சரி விடுங்க.
என்ன சார் சொல்றீங்க?
இப்போ என்னன்னா ஒரு அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு 3 சென்ட் இருக்குது, அது மட்டும் கையெழுத்து போட்டால் அந்த அம்மா இங்கே தங்கிக்குவாங்க.
3 சென்ட் என்ன?
ஆ அதெல்லாம் வேணாம், நீ 3 சென்ட் மட்டும் கையெழுத்து போடு, அது மட்டும் போதும்.
இந்த அரண்மனை எழுதி வச்சிடறோம்.
அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம். இந்தா புடி.
அதுக்கு உண்டானது எல்லாத்தையும் எழுதிட்டியா?
மொத்தத்தையும் எழுதிட்டீங்க, கையெழுத்து மட்டும் போட்டால் போதும்.
3 சென்ட் தானே, உன்னை நம்பி போடலாம்ல.
ஆமாம் 3 சென்ட் தான். ஏங்க எல்லாம் நம்பி தானே செய்யணும் எல்லாமே.
அவனை நம்புறியா என்ன நம்புறியா?
ஏமா நீ உன்னைத்தான் நம்புவாரு, என்னை நம்புவாரு.
கலா, ரெண்டு பேரும் நம்பி போடலாம்.
நீ தானே கேட்ட யார் நம்பருன்னு.
எப்படி எப்படி நம்பர் இல்லடா.
ஆ
ஏய்
நம்பி நம்பி
என்ன
இன்னும் நம்புறாரு என்ன சொல்ற நீ போடுற?
நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ ஒட்டுமா ஓன்மா வேணாவா?
உங்க இருவரையும் நம்பி கையெழுத்து போடுறோம்.
ஆ போடுப்பா, 3 செட்டு போடுப்பா. என்ன ஆயா ஓவரா பேசுற ஆயா?
3 சென்ட் தானே தாராளமா.
கம்முனு ஆயா, என்ன ஓவரா பேசுறது?
கவியரசர் அவ்வளோதான் போச்சு, போ, ஏமாந்துட்டு போ.
அவ்வளோதான் விடு.
3 சென்ட் தானே.
அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? என்ன மென்டல லூசா?
யா
ஏய் என்னடா உன்னை திட்டினா அப்படி சிரிக்கிறாளுங்க.
கலா வா,
தெரியல.
இல்ல 3 சென்ட் மட்டும் எழுதி வாங்கிக்கிறிய?
மா லூசா, நீ மென்டலா லூசா? ஆ நான் 3 செட்டு எழுதி வாங்குனா மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டேன். அந்த ஆளுக்கு தெரியாது, சும்மாட்டு 3 சென்ட் நான் போய மயக்கத்தில் இருக்கிறான் தெரியல அவனுக்கு.
ஐயோ
அது மட்டும் கிடையாது, அரண்மனை மட்டும் எழுதினா கூட பரவாயில்ல, பக்கத்துல அந்த ஆயா செவுருல இருக்குது மொத்தத்தையும் எழுதிட்டேன்.
வேற அவன் வீட்டு இல்லாம எழுது.
நாளைக்கு ஆயா நீ செவுத்தாண்ட போகாத, மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டேன் நான்.
எந்த ஆயா விட்டு?
இதோ இதோ ஆ ஆயா நாளைக்கு டை அடி ரொம்ப வெள்ளையாக்குது பாரு.
வெள்ள முடியும்.
நான் மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டேன்.
ஏ சரி
இப்போ என்ன பண்ணா
கலா,
கூப்பிட்றான் பாரு, எப்படின்னா ஒன்று அவனை இங்கிருந்து தெத்திரு.
இது கொடு.
ஆ இந்தா வச்சுக்கோ, மொத்தம் வச்சுக்கோ, உனக்கு தான்.
ஓ கலா.
தமிழ் என்ன என்னடா பாய்க்கிறதெல்லாம்?
ஏண்ணா ஏண்ணா பேர் தானே கூப்பிடுறேன்.
ஆ ஓ நானே அங்கே நுந்துரா மோ வச்சுட்டு போதுமா மோ சொல்கிறதுக்கு இல்லையா பாரு டேங்கான்
என்ன பண்ணிட்டுமா அவன?
மோ சும்மா ஜாலியாக இருந்து நடி, நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் சேர்த்து விட்ருவான்.
வா வா
என்னங்க?
கலா வா.
ஆடி போனா
கலா.
அழமய கூந்தாவணி,
ஆடி போனா.
அழமய கூந்தாவணி.